ஹலோ வெல்கம் டு மை சேனல் ஸோ எனக்கு நம்ம சேனலில் டெய்லி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் எல்லாருக்கிட்டேயும் அன்பு காட்டுங்க யார் உங்களை எவ்வளோ வந்துட்டு எப்படி சொல்கிறது ரொம்ப கோவமாக்கினாலும் சரி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அவங்கக்கிட்ட அன்பு மட்டும் காமிச்சிருங்க அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க ஸோ இதை பற்றின ஒரு டாப்பிக்கில் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தவங்க அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறவங்க ஐ திங்க் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியும் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம் நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கிற நேரத்துலலாம் மோட்டிவேட் பண்ணி எனர்ஜி கொடுக்குற ஸ்பீச்சர் தான் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஸ்பீச் சொல்ல போகிறாங்க அண்ட் கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும் அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இப்போ வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்பீச்சை கேட்கலாம் சமீபத்தில் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேங்க உங்களுக்கு யாரேனும் துன்பம் தந்தால் மன்னித்து விடுங்கள் கொஞ்சம் அலர்ஜியாக இருந்தது

அந்த மனம் போறிக்கிறது அவனுக்கு இல் இல் இம்மையிலும் அவனுக்கு நிம்மதி கிடையாது மருமையில நிம்மதி கிடையாது ஏதாவது சொல்லலாம் இங்கே நமது கிடையாது அங்கேயே நிம்மதி கிடையாது அப்படி பொறாமணை என்ன யாராவது சொல்ல முடியுமா பொறாமைண்ணே என்ன பட்டிருக்கீங்களா மனசால சொல்லுங்க எத்தனை பேர் பொறாமல் போட்டுருக்கீங்க வெரி குட் வெரி குட் பட்டிருக்கீங்களா அதெல்லாம் கிடையாது பட்டிருக்கீங்க அவ்வளோ சில பேர் பொறாமை பட்டா சார் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க துணி எறிகிற வாசனை வரும் நிஜங்க தாங்க முடியாதுங்க ஒரு நாள் நான் காலேஜில் ரெஃப்ரெஷன் கோர்ஸ்னு ஒரு வைப்பாங்க காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கு ஒரு கோர்ஸ் வைப்பாங்க நான் அந்த கோர்ஸில் போய் உக்காரேன் அப்போ தான் இன்க்ரிமெண்ட்டு நாங்கள் போய் யூனிவர்சிட்டியில் கிளாஸ் உக்காரன் பாருங்கள் ப்ரொஃபசர்ஸ்க்கு எடுத்த கிளாஸு ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஸர் எடுத்த கிளாஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அவர் சொல்கிறாரு பொறாமா என்னன்னு நான் இப்போ சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க போகிறேன் நம்ம கற்றுக்க போகிறோம் ஒரு விஷயத்த சொல்கிறேன் அந்த பொறாமைங்கிற உணர்வு இருக்குல்ல கொஞ்சம் நேரம் தாங்க வரும் உடனே மாறிவிடும் அப்படி சஸ்டெயின் ஆகாது கோபம் கூட அப்படி தான் அப்படி வரும் போயிடும் சஸ்டெயின் ஆகாது ஆனால் அதோட இம்பாக்ட் இருக்குல்ல ஹேங் ஓவர் இப்போ பொறாமப்படுறது அப்படின்னா பொறாம அந்த வினாடி படுறோம்ல அப்படி வினாடியில பொறாமைப்படுறவங்களுக்கு முதல்ல உடல் உறுப்புகளில் பாதிக்கப்படுவது முட்டி யாருக்காவது முட்டி வலி இருந்தா நினைச்சுக்கங்க முட்டியில் அடிச்சிருங்க எப்படி வலிக்காம போவோம் உங்களுக்கு முட்டி தாங்க அடிபடும் அவர் சொல்ற பாவரா ஒரு சைவ சைவ பெரியவர் அவர் வந்து தமிழ் ப்ரொஃபசர் அவர் தான் எங்களுக்கு கிளாஸ் இருக்கிறார் அவர் சூப்பரா சொன்னார் பாருங்க நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் அது மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எந்த வார்த்தைகள் விளக்குகின்றன அந்த வார்த்தைகள் இறைவனிடம் இருந்து வந்த வார்த்தை மன அழுக்குகளை நிகழ்த்துவது அவ்வளவு சீக்கிரம் மன அழுக்கு போவாதுங்க உடம்புக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் சொல்லுங்க சாப்பிடல விஷம் சாப்பிட்டோம் சாப்பிட்ட சாப்பாடுக்கு விஷம் முடிவு இருக்குங்க நீங்க போய் எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்துக்கு வந்து முடிவு இருக்குங்க ஆனா காதல சில விஷயம் விடும் பாருங்க அந்த விஷத்துக்கு மட்டும் முடிவு இல்லைங்க என்னன்னு தெரியல ரெண்டு நாளா உன் பொண்டாட்டியை வந்து சரி நான் சொன்ன உன் மனசு கிடும் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா நீ நிம்மதியா வேலை செய்ய முடியாது உன் நிம்மதியை ஏன் கெடுப்பானே சரி போதும்ல செத்து போகலாம எங்க இந்த வார்த்தைக்கு சொல்லவும் முடியாது விழுங்கவும் முடியாது வாழ்க்கையில் நாம் அழிந்து போகக்கூடிய காதில் விடக்கூடிய விஷய சொற்கள் பாருங்க சொற்கள் நம்முடைய மனதை கழுவுகின்ற சொல்லை அந்த சைவ பேராசிரியர் எனக்கு சொல்கிறார் எல்லோருக்கும் சொல்கிறார் எனக்கு அது புரிகிறது உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்க எது புராமை இங்க இருந்து யாரோ ஒருத்தர் சொல்ல முடியுமா எது மன தூய்மை ஒரே வார்த்தைகள சொல்லணும் சொல்லுங்க பாப்போம் பாப்பா மனத்தூய்மை என்னங்க திருடாதது கொலை செய்யாதது புறம் பேசாது நிறைய லிஸ்ட் இருக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது ஒரு ஒருத்தரை சொல்லு மன தூய்மை என்பதை ஒரு குரு சொன்னார் மன தூய்மை என்றது எது தெரியுமா எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனம் தான் தூய்மையான மனம் எந்த மனதில் அமைதி இல்லையோ அதில் அழுக்குப்படியும் மனதை அமைதியாக வைத்திருப்பது எவ்வளவு பெரிய ரகசியம் இத கோய் யோசிச்சு பாருங்க பொருமா இந்த வார்த்தைகள்லாம் உடனே உடனே டெஸ்ட் பண்ண முடியாது பெரிய கேப்சிஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அமைதியான அடங்கிய மனமே குரு மனம் அடங்கிய யாரு கிடையாது இருக்குதோ அவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம் பொறாமைங்கிறது என்னன்னு சொன்னார் பாருங்க எனக்கு அதுக்கு முன்னால் நான் பொறாம போட்டுருக்கேன் சாட்சி நான் பொறாமை போட்டிருக்கேன் ஆனா அது பொறாம இல்ல அப்படின்ட்டார் அதனால எனக்கு விடுதலை நான் தப்பிச்சுக்கிட்டேன் அதுல இருந்து என்னங்கிறது சொல்றேன் பல நேரங்களில் நம்ம நமக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் என்று அறியாமல் நாம் நாம் இருக்கிறோம் அவர் சொல்றார் அப்படி கிறிஸ்டல் கிளியரா விளக்கி சொன்னார் எனக்கு பெரிய ஞானம் வந்து சேர்ந்தது அவர் சொல்கிறார் ஏ பின்னு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பங்காளியா அப்போ தெரியல எவ்வளவு பாசமா இருப்பாங்க பங்காளி நான் யார் தெரியும் தானே அப்பா வீட்டு சொந்தம்லாம் பங்காளி அம்மா வீட்டு சொந்தம்லாம் தாயாதி பங்காளி சண்டை தான் பெரிய சண்டை சொத்து பெரிய பெரிய சண்டை ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு இடத்துல பெரிய பெரிய இடங்கள்ல கல்யாணம் நடக்குது அதே வருஷத்துல ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறக்குது ரெண்டு பேருமே பெரிய பெரிய ஸ்கூல்ல போட்டு பிள்ளை வளர்க்குறாங்க பொறாமனா அப்படி ஒரு போட்டி வளர்க்குறாங்க நீங்க வெளிநாடு வெளிநாடுகள் வாழக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பாருங்களேன் ஒரே மாதிரி வீடு கட்டிச்சிருப்பாங்க யாரும் ஒரே இன்ஜினியர் கிடையாது ஒத்தனை பார்த்து இன்னொருத்தன் கட்டுறதுதான் அப்படியே ஒரே மாதிரியா டைல்ஸ் கூட மாற்ற மாட்டான் பால்கனி டிசைன் கூட மாறாது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வளர்க்குறாங்க ஒரு நாள் ஏன் இருக்கான்ல அண்ணே அவன் டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கும்போது விளையாட்டா சொல்லி போட்டானா என் பையனுக்கு நான் வந்து ஐஏஎஸ் ஆக்க போறேன் அகாடமியில் ஐஏஎஸ் அகாடமியில் சீட் வாங்கிட்டேன் இவன் கேட்டுட்டு இருக்கான் நேராக போய் அவனும் ஐஏஎஸ் அகாடமியில் சீட் வாங்கி போட்டான் உள்ள ரெண்டு பேரும் ஏஸ்க்கு படிக்கிறாங்களா பால் ரவாயின் சொல்றாரு ரெண்டு பேரும் ஏஸ்க்கு படிக்கிறாங்க ரெண்டு பேரும் குளிமர் எழுதுறாங்க ரெண்டு பேருக்குமே ரிசல்ட் வருது ரிசல்ட் ஒரே நாள் வருது பேப்பர்ல வருது இப்போ பேப்பரை எடுத்து வச்சிருக்கோம் இப்போ நாம எல்லாரும் தான் ஏ ஓகேவா எல்லாரும் சாட்சிக்கு வாங்க எல்லாரும் ஏ யாருடைய நம்பர் முதல்ல பார்ப்போம் அவ்வளோ கெட்டவங்க எல்லாம் இல்லைங்க அவ்வளோ கேட்டாங்களா நம்ம இதை பார்ப்பாங்க நம்ம பிள்ளை நம்ம எல்லாம் பார்க்க மாட்டோம் அவ்வளோ பதட்டம் இருக்கல நம்ம பிள்ளை வந்துருச்சா ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது ஆகாதவங்க ரிசல்ட் யா பார்ப்போம் நம்ம பிள்ளை ரிசல்ட் தானே பார்ப்போம் ப்ளஸ் டூ சொன்னா புரியுது ஐயா சொன்னால் புரியல பாருங்க பார்க்குறாங்க அவன் பிள்ளை பேரு வரல உடனே என்ன பண்ணுவான் ஆ இப்ப வாங்க இப்ப வாங்க சார் ஃபுல் எனர்ஜியில் பார்ப்பார் போல இருக்கு பிஏ அவர் தாங்க உயிர் பார்த்துருக்கிறாரு ஆடியன்ஸை பார்த்தார் பி பார்த்தார் அவன் பேர் வந்துருச்சிங்க குப்புன்னு பத்தவங்க வயித்துல சரையில முதுகு தண்டுக்கு போயிட்டு காலில் இறங்கி மறுபடியும் காலில் இருந்து மேலே ஏறி முதுகு தண்டுக்கு வந்து இங்கே நின்று இங்கே வந்து நின்று இப்படி படம் எடுக்கும் போறாம நான் பாருங்களேன் செத்தே போவாங்க முன்னால் இருக்கிறாள் அந்த அளவுக்கு போறாம அவர் சொல்றாரு அதுக்கு பேர் பொறாம இல்லையா விடுதலையா நான் விடுதலை ஆயிட்டேன் ஏன்னா ஐயோ எனக்கு கிடைக்கலையா அவனுக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு பேர் பொறாம இல்லையா அது ஏக்கமா ஐயோ ஐயோ மனசு அடிச்சுக்கிறதுக்கு பேர் பொறாம கிடையாதாங்க அது அது ஏக்கமா எது பொறாமன்னு சொல்றாரு ஏ பேப்பர் திறக்கிறோம் எங்க என் வாழ்க்கை மாத்துச்சிங்க இது பேப்பர் திறக்கிறான் அவன் பேர் வரல பிஏ பார்க்குறான் அவன் பேரும் வரல இதுக்கு பேர் தான் பொறாமையா இதுதான் முட்டி போவோம் கிட்னி அடிபடும் ஹார்ட் அட்டாக் வரும் பிபி எதிரும் எல்லா பார்ட்ஸும் பலவீனமாகும் அடுத்தவர்கள் தோல்வியை கண்டு நாம் படுகின்ற மகிழ்ச்சிக்கு பெயர் தான் பொறாமை என்றவர் இந்த பொறாமை இல்லாமல் இருப்பது எவ்வளவு பெரிய விஷயங்க இது சில நன்மைகள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது சில நன்மைகள் சொற்களாக வந்து நின்று சேர்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது நான் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க கன்னியாகுமரியில ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூத்தி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுறேன் ஆனா அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உட்காரத்துக்கு சேர் இல்ல ஒரே சத்தமா இருக்கு சேர் இருந்தாலும் விருப்பமான பக்கத்தை உட்காரணும் இல்ல அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்புல நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்துல பேசுறது ரொம்ப கஷ்டம் வக்கீலங்க கூட்டத்துல பேசுறது கஷ்டம் ஏன்னா ரெண்டு பேருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவங்க கூட்டத்தில் பேச முடியாது எனக்கு பதட்டம் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க எல்லாம் பேசி டீச்சர்ஸ் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்புல சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கிய கன்னியாகுமரி மாவட்டம் அதுக்குள்ள உட்காந்து பேசுறேன் பக்கத்துல சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக இருப்பதல்ல கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பான் அவன் தான் தியானத்தில் இருக்கிறான் அர்த்தம் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும் நீங்க சைலண்டா இருக்கணும் புயல் கடந்துடும் புயல் கடக்கும் நீங்க ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியுமா நம்ம பல பேரை தான் டைம் ஆச்சு எவ்வளவு சீக்கிரம் போனே ட்ரெயின் குள்ள ஓடி இருந்தீங்க என்ன பிரயோஜனம் ட்ரெயின் எங்க போமோ எப்போ போமோ தான் போய் சேர் ட்ரெயின் குள்ள ஓடக்கூடாது மெல்ல போய் என் மனமே மெல்ல போ மனதிற்குள் சில தியானம் சாத்தியமாகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன என் மனசுல கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை பாருங்க நான் வந்து இந்த மொபைல்ல நூத்தி இருபத்தி எட்டு ஜிபி இதுல நூத்தி பத்து ஜிபி ஃபுல் வச்சிருக்கிறது என்னன்னா சங்கையில கேங்க வச்சிருக்கேன் குரான் இருக்கு பைபிள் இருக்கு தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது முக்கியமா சிற்றிலக்கியங்கள் இருக்குது இது அந்த எல்லாம் உள்ளது இப்படி பார்க்குறேன்னு சொன்னால் சேட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை ஐஎம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதில் முடிச்சுருவேன் நான் என் ஆஃபீஸை திறந்துட்டேன் அவ்வளோ கலாட்டா இருக்குது ஆஃபீஸில் திறந்துட்டேன் என்ன சொல்றதுங்க திறந்த உடனே ஆப் எது ஓப்பன் ஆச்சுன்னா பைபிள் ஓப்பன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக்க வார்த்தைகள் பிரமாதமாக இருக்கும் பைபிள் நான் வாசி பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் அஹி தேன் அந்த சொல் அப்படி இருக்கும் லிட்ரேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஈமான் வரல ஃபேத் பக்கம் வரல லிட்ரேச்சர் பிரமாதமான லிட்ரேச்சருங்க நான் படிக்கிறேன் மூன்று நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் என் மனசை என்னமோ பண்ணிருச்சுங்க அந்த வார்த்தை என்னமோ பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் கேளுங்கள் இதோ முதல் வார்த்தையை கேளுங்கள் நான் யோசிச்சு பார்க்குறேன் கேளுங்கள்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த டீச்சர் ஒருத்தங்க பேசும்போது புரிஞ்சுதா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது என்ன அர்த்தங்கிறது

பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமல் ஆயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு முள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழம் இல்லாத பாறைகளில் இருக்கிறோமா அல்லது நல்ல நிலங்களில் இருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சுங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிஃப்ட் பண்றேன் மனசு அப்படி பதறுது பண்றேன் ஒரு வார்த்தை வந்துடுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவை எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலன்னா மனம் எனக்கு புரியவனுக்காக தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்கிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் புரிய பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியணும் பொருள் புரியலை சொல்லு அர்த்தம் இல்லை சொல் சொல்லி சொல்லி பயனில்லை

செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே அதுதான் மிகப்பெரிய கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானா அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்க நாலு காசு ஒருத்தங்க ரெண்டு காசு ஒருத்தங்க ஒரு காசு நான் பேசுறது பைபிள் ஒருத்தங்க நாலு காசு ஒருத்தங்க மூணு ரெண்டு காசு ஒருத்தங்க ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரக்கூடிய நாள் ஆகும் நீங்க காசை வச்சுட்டு ஏதாவது செய்யும் சொல்லிட்டு போயிட்டேன் திரும்பி வர மூணு மாசம் கழிச்சு நாலு வச்சிருந்தவன் அதை வியாபாரத்துல போட்டு எட்டாக்கி இருந்தானா ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்ட போட்டு நாளாக்கி இருந்தானா இந்த நாலு காசை எட்டாக்கி இருக்க கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம் நான் கொஞ்சமாக கொடுத்தேன் நீ ரெட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரியாக வேணாம் ரெண்டு காசு கொடுத்தது நாளாக்க நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்தத நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேல அதிகாரியாக வேணும் இந்த ஒத்தரவா கொடுத்த உனக்கு என்ன பண்ணு சார் நீங்க பாட்டுக்கு ஒருவா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்க வேற கோவக்காரர் நீங்க கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேன் என்ன பண்றது அதனால ஒரு மண்ணில் புதைச்சி வச்சுட்டு இருங்க எடுத்துட்டு வரேன் நேராக கொண்டு வந்து அப்போ அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன் எடுத்துக்கிட்டாரா பாருங்க உண்மையும் முயற்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவரிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கி போட்டுக் நான் சமீபத்தில் ஒரு குரல் படிச்சேன் அந்த குரல் மீது எனக்கு பெரிய கேள்வி எனக்கு ஒரு விஷயம் புரியல நம்ம எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும் சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது நான் ஒரு குறள் சொல்லிடுறேன் என்ன ரொம்ப பாதிச்ச குரல் குரலே மிக அற்புதமான விஷயங்க நாம அதை மனப்பாட பகுதியில் போட்டோமா தமிழ் வார்த்தை எப்படியோ நூறு மார்க் கொடுக்க மாட்டோம் தொண்ணூத்தி தான் அதுல அந்த ரெண்டு மார்க் இருக்கல நாற்பது குரலை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்போம் பார்த்துக்கீங்களா அதை பிள்ளைங்க சாய்ஸ் விட்டுரும் எதுக்கு அதை பாட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது அது மனப்பாடம் பண்ணுறதுக்கு இல்லைங்க குரல் எல்லாம் வாழ்க்கைக்கான வழிங்க வான்மலை

அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் காலமாயிட்டார் எங்க அம்மா காய்ப்பட்டணத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற குணா என்ன தெரியுமா சாவானும் சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகையை தர மாட்டான் முதல்ல அந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்கு நகையா ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க அப்படி வச்சிருப்பாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்க அப்பா காய்ப்பட்டதுக்காரர் இல்லை அதனால நகை கேட்பார் ஆனால் எங்க அம்மா காய் பட்டத்துக்காய் அதை நகை கொடுக்காது ஃபுல்ல போட்டு வச்சுக்கோங்க இவ்வளோ தூரம் கழுத்துல அதுல நிறைய போடுச்சு அப்படியே எவ்வளவு அது கொடுக்கவே இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்கள் அண்ணன் நான் என் தங்கச்சி எங்கள் அக்கா என் தம்பி எல்லாம் நல்ல வேலை புஷ்ஷமாக கொண்டாட்டி மறக்க கூட இல்லை அம்மா மட்டும் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு மக்கள் எல்லாம் வெளியில உள்ள கிச்சன் இருக்குது நாங்கள் அஞ்சு பேர் வந்து அமர் பேசிக்கோ அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க பாய் ரிஃபண்ட் அதை சொன்னாங்க மக்கா கடந்து போயிட்டார் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் சுத்தா நான் உங்களுக்கு வைத்தறிச்சல் பரம சொல்லி கொடுத்தேன் என் அண்ணல்ல இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு சொக்கக்கார மாதிரியே ஏறி ஆக்ட் பண்ணிச்சங்க அண்ணே என்ன தெரியுமா சொன்னார் ஏன் நல்லா இருக்கே அப்படின்னா என் அக்கால இல்லை இதெல்லாம் என் தங்கச்சி தான் அடிச்சிடு சூப்பராக அக்கா அம்மா சும்மா சொல்லுவாங்க தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்கள் அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் அங்கே பாரு ஆம்பளைங்க சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் பொம்பளை சொத்து இஸ்லாத்தில் யாருக்கு விரும்புகிறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை இது என் அப்பா வீட்டில் தான் நான் கொண்டு வந்தது இது அவளுக்கு தான் சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்கிறேன் சொன்னாங்களா தெரியுமா என் கேள்வி கேட்டான் ஏன் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் அம்மா தந்த பதில் சொல்றேன் சின்ன வயசுல இருந்து நான் அவளை பார்க்கறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என் எப்பவுமே அவமாரி அதை படுத்தினதில்லை என்ன இல்லை ஒரு நாள் தம்பி பறக்கிறதுக்கு அப்புறமா ஆபரேஷன் ஆகிருக்க அம்மாக்கு ஒரு ஒரு பீரோ வயதை தள்ளிட்டு இருக்காங்களா நான் நாலரை வயசு பிள்ளை விளையாடிட்டு இருக்கேன் விளையாடிக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பா வந்து பார்த்து கடந்து போனாராம் கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாரான் விளையாடிட்டு இருந்தேன்னா ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல இருந்து அந்த இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்போத்துல இருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவன் தூக்க விட்டதில்லை சொல்லிட்டு சொன்னாங்க எந்த ஒரு குழந்தை பெற்றோரின் கைகளில் இருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கிவிடக்கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் இப்போ அன்பாக இருக்கேன் பெற்றோரிடத்தில் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதை விட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அறிவு அதுதான் புத்திசாலித்தனம் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தி அற்றவர்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள் சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டில் போய் என்ற சொல்ல நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி புத்தியோட வாழ்க்கையை கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுங்கன்னு சொன்னேன் உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க அப்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல அச்சீவராக வருவீங்க நல்ல அச்சீவ்மெண்ட் அடைவீங்க அண்ட் ஆல்சோ உங்கள் லைஃப்பில் ஆகி நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஒரு சில அட்வைஸ் கொடுக்குற மாதிரி வரலாம் அந்த சக்சஸ்ஃபுல்லான மேனாக வர்றதுக்கு எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்கோங்க ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தினமும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் வரும் அண்ட் அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை கேட்டு நீங்கள் இன்னும் நிறைய வளர்வீங்க உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை என்னென்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அண்ட் ஆல்சோ வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டு பார்க்கல இருக்க பெலக்கண்ட் டச் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம் தேங்க்யூ ப பாய்